அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஹெச் பைலோரி இப்படின்னா என்ன, இது எதனால் வருது, இன்றைய காலகட்டத்தில் மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டு நம்மக்கிட்ட நிறைய வந்துட்டுருக்காங்க.
ம். ம்.
நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். சிலர் அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, சிலர் குணமாயிருக்காங்க. இது கவனிக்காமல் விட்டால் என்ன நிலைமை ஆகும் அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தெளிவாக சொல்லலாம்.
ம். கண்டிப்பாங்க. பொதுவா வந்து பாருங்க, இந்த ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா ஹெலிகோபாக்டர் பைலோரி அப்படிம்பாங்க. இந்த கிருமி தொத்து அப்படின்றது எதனால ஏற்படுது அப்படின்னா ரொம்ப சாதாரணமான விஷயங்க. நம்ம அவுட் சைட் ஃபுட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, கண்டாமினேட்டட் ஃபுட், ஃபுட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருமி தொத்து கலந்து இருந்தா, இல்லைன்னா வந்து பாருங்க கண்டாமினேட்டட் வாட்டர், நம்ம வெளியே வந்து தண்ணி குடிக்கிறோம், ஒரு சுகாதாரமற்ற தண்ணி நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா க்ரௌடட் பிளேஸ், ரொம்ப கச்ச கச்சான ஏரியால இருக்கும், ரொம்ப வந்து பாருங்க ஒரு இடத்துக்கு போறோம், அங்க நிறைய கூட்டம் இருக்கு, அங்க போயிட்டு வந்தா கூட இது நம்மளுக்கு தொத்து கிருமி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் பாதிக்கப்பட்ட இன்ஃபெக்டட் பர்சன்ஸ்னோட ஸ்டூல், அவங்களோட டாய்லெட் கண்டாமினேட் ஆகுறது, அதே மாதிரி பாருங்க அவங்களோட சலைவா, அவங்களோட எச்சில், இல்ல அவங்களோட பாடி ஃப்ளூயிட்ஸ் நம்ம மேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல பட்டு நம்ம அதை வந்து பாத்தீங்கன்னா தெரியாம வந்து டவல் எடுக்கிறோம், துடைக்கிறோம், வாயில போயிடுச்சு, இப்படின்னாலும் இது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதனால என்னென்ன மாதிரி அறிகுறிகள் அப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூத்துல எண்பது பர்சன்ட் பர்சனாலிட்டிஸ்க்கு இது பெருசா வந்து அதனோட பாதிப்புகள் தெரியறது இல்லைங்க. உள்ளுக்குள்ள டார்மண்டா இருக்கும். இதனால வரக்கூடிய மொதல் அறிகுறி ஆ
அதாவது எந்த அறிகுறிகள் சிம்டம்ஸுமே இருக்காது, ஆனால் இந்த நோயின் தாக்கத்தில் அவங்க இருப்பாங்க.
ஆ இருப்பாங்க இருப்பாங்க ஆமா, இது வந்து எயிட்டி பர்சன்ட் தெரியறது இல்லைங்க, கொஞ்சம் பேருக்கு தான் இது தெரியும் அப்படின்னு சொல்லலாம்.
எஸ் எஸ்
என்னென்ன மாதிரி அறிகுறிகள் மூலியமா நம்மளுக்கு இருக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம எது சாப்பிட்டாலும் எது கழிச்சு வருது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது இருக்கும். வயிறு திம்முன்னு இருக்க சென்சேஷன் இருக்கும், வயிறு கப்ப கப்பன்னு எரியும், நெஞ்சு கொளுத்துறது அப்படிம்பாங்க பாத்தீங்களா, அது வரும், வாமிட்டிங் வரும், இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. மேடம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
குமட்டலம் இருக்கலாம், வாந்தியும் இருக்கலாம், வயிறு உபசம் இருக்கலாம், அஜீரணம் இருக்கலாம், நெஞ்சு கருப்பு இருக்கலாம், மலச்சிக்கல் இருக்கலாம், மோஷன் வந்து பிளாக் கலரில் போகலாம், பிளட்டோட கூட மோஷன் போகலாம்.
ம். ம். தாரி ஸ்டூல்ஸ். ஆமா. ம்.
இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இல்லாமையும் பேஷண்ட் பாதிச்சிருக்காங்க.
ஆமா.
எந்த அறிகுறியுமே தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே பாதிப்பு இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உடம்பு வெயிட்டு கூட குறையலாம்.
ம். ஆ.
ஏன்னா சாப்பிட முடியாது, பசி இருக்காது, அஜீரணம், இது போல்.
ஆமா. ம்.
அப்போ இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம், மொத்தமும் இருக்கலாம். அதை வச்சு அவங்க பேஷண்ட் வந்து இந்த பிரச்சனை அப்படின்னு டாக்டர்கிட்ட போகலாம்.
ம். ம்.
டாக்டர் போனோடனே இதெல்லாம் கேட்பாங்க. இப்போ நம்ம சொன்ன அத்தனை சிம்டம்ஸ் கேட்போம்.
ம். ம்.
கேட்டு தான் அவங்களுக்கு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிளட் டெஸ்ட் எடுப்போம், அப்புறம் மோஷன் டெஸ்ட் எடுப்போம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இருக்கிற சிம்டம்ஸ் தான் சொல்கிறாங்களே, அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், எண்டாஸ்கோபிக் வித்து பயாப்சி கூட எடுக்க சொல்கிறோம்.
கரெக்ட். ம்.
பயாப்சி எடுக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து கவனிக்காமல் விட்டால் நாளைக்கு அது குடல் கேன்சராக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ம். ம். வாய்ப்பு உண்டு. உண்மை, உண்மை.
அதனால் நம்ம எண்டாஸ்கோப்பிக்கு வித்து பயாப்சியும் நம்ம எடுக்க சொல்கிறோம். உங்களோட ரிப்போர்ட்டை வச்சு மருத்துவர்கள் என்னென்னு கண்டுபிடிச்சி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம். ம்.
கவனிக்காமல் விட்டால் இதுவே கேன்சர் ஆகும். சாதாரணமாக அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு இருக்கக்கூடாது.
ஆமா. இருக்கக்கூடாது. லாங் ஸ்டாண்டிங் கேசஸ் வந்து பாத்தீங்கன்னா கேன்சரா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
அதுதான் மெயின், அதுதான் மெயின். ஏன்னா என்னைக்கோ ஒரு நாள் பிளட்டில் வந்து மோஷனில் பிளட்டு போகுது, அப்புறம் என்னைக்கோ ஒரு நாள் கருப்பாக போச்சுன்னு சொல்லுவாங்க, ஒன் ட்ராப் தான் போச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ. கரெக்ட். ஆமா.
ஏன்னா இப்போது லாஸ்ட் வீக் ஒரு லேடி, அவங்க வந்து இப்போது ஃபோர்த் இயர் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க சென்னையில், மதுரவாயல் சைடில்.
ம். ஓ! ஆ, ஆ.
அவங்க வந்தாங்க. நான் உடனே சொன்னேன், அம்மா நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டுக்க, எண்டாஸ்கோபிக் பயாப்சிலாம் பண்ணிட்டுக்கன்னு.
ம். ம். ம்.
ஆனால் பயாப்சியில் அவங்களுக்கு ஹெச் பைலூரி தான், இது கிடையாது, கேன்சர் கிடையாது.
ம். ம், ம். ஆ. கிடையாது.
அப்போ நான் சொன்னேன், தைரியம் கொடுத்து ட்ரீட்மெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு, டயட் சொல்லியாச்சு.
ம். ம்.
இது ப்ரெக்னென்சி டைமில் கூட வரும் தீப்பா இந்த ப்ராப்ளம்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
இன்ஃபெக்ஷனுங்கிறது எப்போ வேணால் வரலாம்.
ம். எப்ப வேணா வரலாம்.
ப்ரெக்னன்சி லேடி இந்த மாதிரி, ஏன்னா ஜென்ரலாக வாமிட் இருக்கும், குமட்டல் இருக்கும், வயிறு உப்புசம், அஜீரணம் இருக்கும்.
ம். ம்.
சாதாரணம்னு சொல்லி விட்டுறக்கூடாது.
ஆமா. இ- நீங்க வந்து ஹைப்பரெமிசிஸ் கிராவிடோரம் பிரெக்னன்சியும் போது வரக்கூட வாமிட்டிங் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சுக்க கூடாது.
அவங்களும் நினச்சிக்க கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம், தருணம்.
செக் பண்ணிக்கணும். கண்டிப்பா. ம். ம்.
அதனால ஒரு லேடிக்கு இந்த மாதிரி இருக்குன்னா நீங்களாக டிசைட் பண்ணிக்க கூடாது. டாக்டர்கிட்ட போய் அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்து உங்களுக்கு ரிப்போர்ட் பிரகாரம் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஹெச் பைலரினா கவலைப்பட வேண்டாம். உடனே நீங்கள் எங்களை அணுகலாம். அல்லது வர முடியாதவங்க நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் வாட்ஸ்அப்பில் எல்லா ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டு வீடியோ கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். அதனால் கவலைப்படாதீங்க, இதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் கடைப்பிடித்தால் குணமாக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.